ஆதியாகமம் 41ஆம் அதிகாரம் 45வது வசனத்தில் நாம் பார்க்கும்போது, மேலும் பார்வோன் யோசேப்புக்கு சாப்நாத் பன்னேயா என்கிற பெயரிட்டு ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய போத்திபிராவின் குமாரத்தியாகிய ஆஸ்நாத்தை அவனுக்கு மனைவியாக கொடுத்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஓன் பட்டணம் எங்கே இருக்கிறது? பண்டைய எகிப்திய நகரமான ஓன் ஹீலியோபோலிஸ் என்றும் அழைக்கப்படுகிறது. இது எகிப்தின் கெய்ரோவின் வடகிழக்கு மாவட்டங்களுள் நவீன கால ஐன் ஷாம்ஸில் அமைந்துள்ளது. இது ஒரு குறிப்பிடத்தக்க மத மற்றும் கலாச்சார மையமாக இருந்தது. குறிப்பாக சூரிய கடவுளை வழிபடுவதற்கும் அதன் வானியல் மற்றும் தத்துவ ஆய்வுகளுக்கும் பெயர் பெற்றது. ஹீலியோபோலிஸ் என்றும் அழைக்கப்படும் ஓன் பட்டணம் பண்டைய எகிப்திய மொழியில் அயினு என்றும் எபிரேய மொழியில் ஆன் என்றும் அழைக்கப்பட்டது.